வணக்கம், நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. பொதுவாக ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய ஊழ்வினை கர்மா, நாம் ஏன் வந்து இந்த கும்பராசியில் பிறந்தோம், ஏதோ ஒரு ராசியில் பிறந்திருக்கலாம்ல, ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கலாம், நான் ஏன் வந்து இந்த குடும்பத்தில் பிறக்கணும் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாருக்குமே இருக்கும். ஒரு சிலரை பார்த்தவொடனே ஐஸ்வர்யமாக வசதியாக வாழ்வாங்க. அவங்கள பார்த்தா நீங்கள் என்ன ராசி அப்படின்னு கேட்டால் ஒரு ராசியை சொல்லுவாங்க. பிள்ளைய கூட கேட்டோம், எனக்கு கூட ராசியை மாற்றி வைக்கிறேன்னு கேட்கும். சில குழந்தைகள் கேட்குது, ஏன் என் குழ என் ராசியை மாற்ற முடியாதா அப்படின்னு ஒரு வெகுளித்தன்மையான கேள்வியெல்லாம் இருக்குது. மெச்சூரிட்டியாக பதில் சொல்லணும் அப்படின்னா, நாம் வந்து ஒரு கூட்டத்தில் வந்து பிறக்கிறோம்னா போன பிறவியில் எப்படி இறந்தோமோ அந்த இறப்பினுடைய தொடர்ச்சி தான் இந்த பிறப்பு. அப்போ பிறப்பு இறப்பு என்பது சுழன்று கொண்டே இருக்கிறது. அதனால் நமக்கு தெரியல, தொடர்ந்து ஒரே கஷ்டம், தொடர்ந்து ஒரே பிரச்சனைகள், வாழ்க்கையில் மேலே போகவே முடியல. இன்னும் ஒரு சில பேர் நாற்பது வயது ஆகி எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. ஒரு சில பேர் சொல்கிறாங்க இன்னும் எனக்கு சரியாக தொழில் அமையலை. இன்னும் சில பேர் சொல்கிறாங்க கல்யாணம் ஆகி ரெண்டு தடவை கல்யாணம் ஆகி மனைவி மக்களோட வாழ முடியல, குழந்தை பாக்கியம் இல்லை, எங்கள் அப்பா ஒரு வேஸ்ட்டு சாமி, அந்த ஆள் எதுவுமே சம்பாதிக்கவே இல்லை அப்படிங்கிறவங்க இன்னொரு பக்கம். இன்னொருத்தர் எங்கள் அப்பா எங்கள் தாத்தன் பாட்டன் எல்லாருமே ரொம்ப மோசமானவங்க, அவங்க சொத்தை எல்லாம் நான் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்படி விதவிதமான கலர் கலரான பிரச்சனைகள், குழந்தை பிரச்சனை, வேலை வாய்ப்பு, உத்தியோகத்தில், அரசு, அரசியல், கலைத்துறை, விதமான துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதற்கு அடிப்படை காரணம் என்னன்னு நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன் வந்து கும்பத்தில் பிறந்தோம் அப்படின்னா, நம்முடைய முன்வினை சூழல். நாம் வந்து எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் இயற்கை நம்மளை கொண்டு வந்து கரெக்டாக இணைக்குது. ஒரு இடத்துல பட்டினியாக இருக்கிறோம், அந்த இடத்துல இறைவனை வேண்டுறோம். யாருன்னே தெரியாமல் ஒருத்தர் வந்து இங்கே வாங்க தங்குங்க சாப்பிட்றீங்களான்னு அப்படி வந்து கேட்குறாங்க. இதெல்லாம் நம்ம செஞ்ச புண்ணியம். நன்மையும் தீமையும் கலந்தது வாழ்க்கை. முற்பிறவியிலும் நாம் நன்மையும் பண்ணியிருப்போம், தீமையும் பண்ணியிருப்போம். தொடர்ந்து ஒரே மாதிரியான பிரச்சனைகள் நமக்கு நடக்குதுன்னா அது ஏன் நடக்குது அப்படின்னா, அது காலச்சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷ விதானம். அது வகையில் இந்தந்த ராசியில் இருக்கிறவங்க இப்படித்தான் இருப்பாங்க, அவங்களுக்கு இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு அர்த்தம். சிரபூஞ்சிங்கிற ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். அதே போல் ரிஷிய சிருங்கர் அப்படின்னு ஒரு மகான் இருந்தார். சிருங்கேரிக்கு போனீங்கன்னா அங்கே எப்பவும் மழை பெய்யும்.
அந்த மகான் வந்தார்னா அந்த இடத்துல மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். இயற்கையில் அப்படி. சில பேர் சொல்லுவாங்க, நான் ஹோட்டலுக்கு சாப்பிட போனேன்னா சாமி கூட்டமே இருக்காது, நான் போன உடனே எப்படி தான் வருவாங்களோ தெரியாது, ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் வந்துடுவான், சப்ளையர் எங்களே விட்டு போட்டு போயிடுவான், எரிச்சல் வரும். இப்படி நாம் போகிற இடங்களில் நன்மையும் தீமையும் நிறைய இருக்கிறது. நாம் ஏன் பிறந்தோம் என்பதையெல்லாம் நம்மளுடைய நமக்கு இறைவன் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு நீட் எக்ஸாம் மாதிரி தான். வாங்க, கும்பராசியில் பிறந்த மூலப்பிறப்பினுடைய தன்மை, நம்முடைய கர்ம வினை, நாம் அதில் இருக்கக்கூடிய மூணு நந்த நட்சத்திரங்கள் இருக்குது, அந்த ராசி இருக்குது. ஒரு ராசிக்குன்னு சில சாபக்கேடு இருக்குது, ஒரு சில நட்சத்திரங்களுக்குன்னு சில சாபக்கேடு இருக்குது. அதையெல்லாம் நாம் ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாம் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.